கல்லுளி மங்கன் போன வழி காடு மலையெல்லாம் தவிடுபடிம்பான் ஒரு பழமொழி. கல்லுளி மங்கன் போன வழி காடு மலையெல்லாம் தவிடுபடி. இப்போ என்னன்னா, அவர் trump வரி வீச்சார் இல்லையா, trump வரி வீச்சார் இல்லை, ஐம்பது பர்சன்ட் இந்தியா, சீனா, அதேமாரி கன்னடா, பிரிட்டன், இப்படி நிறைய நாட்டுக்கு வீச்சார்ல, அந்த வரி செல்லாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த வரிக்கு பேர் ரெசிப்ரோக்கல் tariff, ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னு பேர். ஸோ நம்ம நாட்டில் இருக்கு இல்லையா, கீழமை நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம். இப்போ கீழமை நீதிமன்றம் செல்லாதுன்னு சொல்லிடுச்சு. திரும்பி அடுத்தது உயர் நீதிமன்றத்துக்கு போனார்.
கோவை டாக்டர் மாணிக் குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ram Nagar, Kovai.
உயர்நீதிமன்றத்தில் ட்ரம்ப்புடைய வழக்கறிஞர் வாதிடுறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஏற்பட்ட சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இன்டர்நேஷ்னல் எமர்ஜென்சி, நல்லா பார்த்துங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஏற்றப்பட்ட சட்டம் இன்டர்நேஷ்னல் எமர்ஜென்சி. அந்த சட்டத்தை பயன்படுத்தி இந்த அதிபர் இதை மாதிரி tariff விதிக்கலாம் அப்படின்னு இவங்க வாதிடுறாங்க. அதுக்கு அமெரிக்க நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஏற்றப்பட்ட சட்டம் உண்மைதான், அதில் எந்த மாறுதலும் இல்லை. அது எமர்ஜென்சி காலத்தில் எமர்ஜென்சி பிரச்சனைக்கு அதிபர் தலையிடலாம், அதில் வந்து டேக்ஸை போடலான்னு எந்த சட்டத்திலையும் சொல்லவே இல்லை. எமர்ஜென்சி பீரியடில் மற்ற இதில் அதிபர் தலையிடலாமே தவிர டேக்ஸ் கொண்டு வரலாம், டேக்ஸில் ஈடுபடலாங்கிற சட்டம் எதுவுமே அறிவிப்பு அதில் வரல. அதனால் உயர்நீதிமன்றமும் இதுக்கு வந்து தடை விதிச்சிருச்சு. இந்தியா, சீனா, ரஷ்யா, பிரிட்டன், இதை மாதிரி நிறைய நாட்டுக்கு போட்டிருக்காரு. அதான் அப்படி காட்டுவார்ல, அப்பப்போ இப்படி காட்டிகிட்டே இருப்பார், ஐம்பது பர்சன்ட் வரியா வள்ளியா அப்படிங்கிற மாதிரி, வரும் ஆனால் வராது அப்படிங்கிற மாதிரி இப்போ அப்போ காட்டுவார். ஸோ இது வந்து இந்த சட்டம் செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. உடனடியாக அடுத்த பத்து நிமிஷத்தில் உச்சநீதிமன்றம் போயிருக்கார். உச்சநீதிமன்றம் போனாலுமே இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃபை வந்து அமல்படுத்துறதுக்கு எந்த நேரத்திலையும் எந்த காலத்திலையும் இவருக்கு ஒரு காலம் வாய்ப்பு இல்லை. அடுத்தது உள்நாட்டிலேயே நிறைய எதிர்ப்புகளை சந்திச்சிருக்கிறார். அமெரிக்காவிலேயே மக்களுக்கே நிறைய பிடிக்கல, இந்தியா கூட வந்து இந்த மாதிரி இல்லை tariff போர் போடுறது. அதுலேயே வந்து எதிர்கட்சி இருக்கு இல்லையா, டெமோக்ராட் கட்சி, அவன் தான் வந்து நேராக கோர்ட்டுக்கே போனது. அவங்க தான் அதிகாரமே இருக்குது சட்டத்துக்கு, அவங்க இதுக்கு அதிகாரமே இருக்குது. டெமோக்ராட் கட்சி தான் கோர்ட்டுக்கே போனது. அந்த கோர்ட்டுக்கு போனது உயர்நீதிமன்றம் இப்போ தடை பண்ணிடுச்சு, இந்த டேரிஃபில் நீ ஈடுபடக்கூடாது, உனக்கும் டேரிஃபுக்கும் சம்மந்தம் இல்லை, வரி போடுற அதிகாரம் உனக்கு இல்லைன்னே தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ திருப்பி வந்து உச்சநீதிமன்றம் போயிருக்காரு. உச்சநீதிமன்றத்தில் பெஞ்சுக்கே அவர் போனாலுமே இவரால் அந்த வரி விதிக்க முடியாது. இந்த வரிங்கிற ஒரு போர்வையை காட்டி குரங்கு மாரி எல்லாரும் ஏமாத்துறது, மிரட்டுறது, அடிபணிய வைக்கிறது, அதுதான். அது இந்தியாவிட்ட நடக்கவே இல்லை. அது வரி போட்டு தான் india மிரட்ட பார்த்தார். முதல்ல ஒரு எபிசோடில் பேசியிருக்கேன் பாருங்க. ஆனால் அது வந்து எடுபடலை. ஸோ இந்த tariff கோர்ட்லேயும் எடுபடலை. ஏதோ அவருக்கு டைம் சரியில்லையாட்டிருக்கு. என்ன எப்படியாவது அமெரிக்காவுக்கு மேலே கொண்டு வரணும், எப்படியாவது கீழே தான் போக போகுது. tariff நீ அதிகப்படுத்தினா அங்கே பொருளுடைய விலை அதிகமாகும். பொருளுடைய விலை அதிகமானால் யாரும் வாங்க மாட்டா. வாங்கலைன்னா என்ன ஆகுறது? உனக்கு எப்படி வந்து டேக்ஸ் கிடைக்கும்? அப்புறம் மக்களுக்கு உன் மேலே வெறுப்பு இருக்கும். இந்திய பொருட்களை தான் ரொம்ப லைக் பண்ணி வாங்குறாங்க எல்லா இடமும். இப்போ நான் தான் போதும் எபிசோட்லேயே சொல்லியிருக்கேன், நாற்பது கண்ட்ரியோட அட்டாச்மெண்ட் போட்டாச்சு, அங்கெல்லாம் பொருள் போக போகுது. ஸோ இவருடைய நேச்சுராலிட்டி சொல்கிறேன், நாற்பது டு ஐம்பது ஐம்பது பர்சன்ட் உடனடியாக பண்ணார். ரெண்டு நீதிமன்றமும் ரிஜெக்ட் பண்ணிடுச்சு. அடுத்தது உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காது, அது ரிஜெக்ட் பண்ண போகுது. கூடிய சீக்கிரம் அதான் நடக்க போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
பக்ஷி கிளினிக் இவங்க கோயம்புத்தூர்ல பி ஒன் போலீஸ் ஸ்டேஷன் அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா முழு நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. சோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.